கோவையில் அறை எடுத்து தங்கியிருந்த கல்லூரி மாணவர்கள் கத்தியை காட்டி மிரட்டி 8 செல்போன்களை பறித்து சென்ற அதே கல்லூரியை சேர்ந்த சிறுவர்கள் 3 பேர் உட்பட 3 மாணவர்கள் கைது. தீவிர விசாரணையில் காவல்துறையினர். கோவை பெரியநாயக்கன்பாளையம் அருகே உள்ள தனியார் கல்லூரியில் நீலகிரி மாவட்டத்தை சேர்ந்த சைமன் என்ற மாணவர் பிடெக் படித்து வந்துள்ளார். அவர் அவரது நண்பர்கள் 8 பேருடன் அருகில் உள்ள கூடலூர் கவுண்டம்பாளையம் பகுதியில் அறை எடுத்து தங்கி கல்லூரி சென்று வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த 11ஆம் தேதி அனைவரும் உறங்கிக் கொண்டிருந்த நேரத்தில் அறையின் கதவை அதே கல்லூரியில் படிக்கும் மானாமதுரையை சேர்ந்த சுபாஷ் மற்றும் அவரது நண்பர்கள் 5க்கும் மேற்பட்டோர் தட்டியுள்ளனர். சத்தம் கேட்டு கதவை திறந்தபோது சுபாஷ் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து சைமனின் கழுத்தில் வைத்து அனைவரது செல்போன்களை தருமாறு, மேலும் செல்போன் பாஸ்வேர்டு மற்றும் கூகுள் பே பாஸ்வேர்டு ஆகியவற்றையும் வாங்கியுள்ளார். மேலும் இதை வெளியில் சொன்னால் அனைவரையும் கொன்று விடுவதாக மிரட்டி சென்றுள்ளார். அதையடுத்து சைமன் அவரது நண்பர்களுடன் பெரியநாயக்கன்பாளையம் காவல் நிலையத்தில் இதுகுறித்து புகார் தெரிவித்திருந்தனர். புகாரை தொடர்ந்து வழக்கு பதிவு செய்து குற்றவாளிகளை தேடி வந்த பெரியநாயக்கன்பாளையம் போலீசார் இதில் தொடர்புடைய அதே கல்லூரியில் படித்து வந்த சிவகங்கையை சேர்ந்த சுபாஷ் கண்ணன், அவரது நண்பர்களான பிரவீன், சந்தோஷ், மகேஷ் 3 பேரும் மற்றும் 17 வயதுள்ள 3 சிறார்களை ஆகிய 6 பேரை காவல்துறையினர் கைது செய்து 5 செல்போன்களை பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து 3 சிறார்களை சிறுவர் சீர்திருத்த பள்ளியிலும் மற்றவர்களை கோவை மத்திய சிறையிலும் அடைத்தனர்.